Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். எதை குறிச்சும் பயப்படாதீங்க. இன்றைக்கும் ஒரு ஜெபத்தை குறித்த ஒரு தேவ ஆலோசனையை உங்களிடத்துல பேசும்படியாக பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய உள்ளத்திலே ஏவனபடியினாலே இந்த செய்தியை நான் உங்களோடு பேசுகிறேன். சில சகோதரிகள் ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட வந்து கேட்டு சொல்லுங்க, அல்லது அவர்கிட்ட விசாரிச்சு சொல்லுங்க, உங்களுக்கு வெளிப்பாடெல்லாம் தருவாரா அப்படிலாம் கேட்பாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொன்னார்னு கேட்பாங்க. என்ன குறித்து இந்த வியாதி சுகமாகுமான்னு கேட்டு சொல்லுங்கம்பாங்க. இப்படி பல காரியங்கள் அவங்களுடைய வேதனைகள் நிமித்தம் அப்படி கேட்குறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய காரியங்களை நீங்கள் எந்த ஊழியக்காரர்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் அல்ல. நமக்கு ஒரு ஜெப உதவி தான் ஊழியக்காரங்க, மற்றவங்க ஜெபம் பண்றது. மற்றபடி நீங்களே தேவ சமூகத்தில் அமர்ந்து உங்களுடைய காரியங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். பைபிள்ல ஆதியாகமத்துல வாசிக்கிறோம், ரெபேக்காள் ஆபிரகாமுடைய மருமகள், ஈசாக்கினுடைய மனைவி. அந்த அவள் கர்ப்ப காலத்துல கர்ப்பவதியா இருக்கும் பொழுது தன்னுடைய கர்ப்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்றத அந்த ரெபேக்காள் உணர்ந்து கொள்றாங்க. உள்ள ஏதோ சண்டை நடக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு வருது. அப்ப என்ன பண்றாங்க, அவங்க எந்த ஊழியக்காரர்ட்டையும் போகல, கர்த்தரிடத்துல விசாரிக்கும்படியா போனாங்க அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி கர்த்தரிடத்துல விசாரிக்கும் பொழுது கர்த்தர் மிக தெளிவாக ரெபேக்காள் இடத்துல காரியங்களை விளக்குகிறார். உன் கர்ப்பத்துல 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, சரித்திரத்தையே கர்த்தர் அங்க சொல்றதை நம்ம அழகா பார்க்கிறோம். இதான் நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆதாரம். உங்களுடைய காரியங்களை நீங்கள் கர்த்தரிடத்துல விசாரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அழகாக வெளிப்படுத்துவார். பலர் எனக்கு ஜெபம் பண்ண தெரியலம்பாங்க. ஜெபம் பண்றதுக்கு நம்ம எங்க போயும் படிச்சுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஊழியக்காரர் போல நம்ம வேத வசனங்களை சொல்லி அது ஒரு ராகத்தோட, அது ஒரு வல்லமையோட அப்படிதான் ஜெபம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு தகப்பனிடத்துல பிள்ளை பேசுற மாதிரி அன்பா பேசுறது தான் கர்த்தருக்கு ரொம்ப பிரியமான ஒரு ஜெபம். அதை கர்த்தர் ரொம்ப விரும்புவார். அப்ப இன்றைக்கு ஜெபத்தை குறித்து உங்களுக்கு வந்து ஒரு ஆலோசனை கொடுக்குறேன். உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குற அளவுக்கு நான் ஒரு பெரிய ஊழியக்காரரா இல்லை. என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய ஜெப வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்ட காரியத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்றேன். ஒருவேளை அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஜெப அறைக்குள்ள போகும் பொழுது நாம் ஜெபிக்க தொடங்கும் போது முதலாவது ஆரம்ப ஜெபம், அது ரொம்ப முக்கியம். எப்படி ஒரு ஆலயத்துக்குள்ள போகும்போது செருப்பை வெளியே கலத்திட்டு உள்ள போறோமோ, அதே போல இந்த ஆரம்ப ஜெபம் நம்மை அர்ப்பணிக்கிற ஜெபம். அந்த நாள்ல நம்ம செய்த கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், நம்ம நாவினால பேசின காரியங்கள், இருதயத்துல சிந்திச்ச காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் நினைவுக்கு கொண்டு வந்து எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல அர்ப்பணித்து, ஆண்டவரே இந்தந்த குற்றங்களை இந்த தவறுகளை நான் செய்திருக்கிறேன்ப்பா, இதெல்லாம் என்னை மன்னிங்க, பரிசுத்தப்படுத்துங்க, உம்முடைய நாமத்தை உச்சரிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கிருபையை கொடுங்கன்னு சொல்லி நாம் ஆரம்ப ஜெபத்துல நம்ம அர்ப்பணித்து ஜெபம் பண்ணணும். அப்படி அர்ப்பணித்து ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் நிச்சயமா அதை மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார், பரிசுத்தமாக்குகிறார். நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுருச்சு. ஜெபத்துல அடுத்த ஒரு அடி எதுன்னா, கர்த்தரை துதிச்சு பாடுறது தான் கர்த்தருக்கு ஒரு பிரியமான காரியம். இது ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. கர்த்தர் வந்து நம்ம அவரை துதிச்சு பாடும் பொழுது அவர் நம் முன்னால நிச்சயமா வந்து அமர்ந்து விடுவார். மன்னராட்சி காலத்துலலாம் அரசர்கள் இருப்பாங்க, அந்த அரசவையில புலவர்கள் இருப்பாங்களாம். நம்ம பழைய சினிமாக்கள் எல்லாம் கூட பார்த்துருக்கலாம். அந்த புலவர்கள் என்ன செய்வாங்க, மன்னர் வரும்போது அவரை புகழ்ந்து பாடுறதை நம்ம சினிமாக்கள்லாம் பார்த்துருப்போம். பழைய சினிமாக்கள்ல அவங்கள புகழ்ந்து பாடுவாங்க. இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி தூக்கி வச்சு அவங்கள அரசரை புகழ்ந்து பாடின உடனே அரசர் ஒரு பெரிய பொன்முடிப்பை அந்த புலவர்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்துவார். அதுதான் அந்த புலவர்களுக்கு அந்த காலத்துல ஒரு பிழைப்பாவே இருந்திருக்கு. நம்முடைய கர்த்தரும் ஒருவேளை இந்த மன்னர் மாதிரிதான் சொன்னா அதுல தப்பே இல்லை. ஏன்னா எந்த இடத்துல வந்து கர்த்தரை நம்ம துதிச்சு பாடுறோமோ அந்த துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அதாவது இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா, என் கர்த்தரை புகழ்ந்தா கர்த்தர் ஓடி வந்துருவார், நம்ம முன்னால உட்கார்ந்துருவார். அப்படி ஜெபத்துல அடுத்த கட்டமா என்ன செய்யணும்னா, நம்ம அவரை துதிச்சு பாடணும். இந்த துதிச்சு பாடுற விஷயத்துல இன்னொரு காரியம் என்னன்னா, நம்ம பாடல்களை தேர்ந்தெடுக்கிற விஷயம் ரொம்ப முக்கியமா கவனமா இருக்கணும். சிலர் கர்த்தரை துதிக்கிறேன்னு சொல்லி தன்னை பெருமையா பாடிக்கிட்டு இருப்பாங்க. எப்படி பாடுவாங்க? ரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வேன் நிச்சயம் நிச்சயமே அப்படின்னு பொய் சொல்லுவாங்க. தன்னை பெருமைப்படுத்தி பாடுவாங்க. ஜெபறையில நம்ம என்ன பாட்டு பாடுறோங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி ரத்தம் சிந்தி சாட்சியா வாழ்வோமா எல்லாரும்? ஒரு பாட்டியம்மா சொன்னாங்க, அவங்க நடக்கும்போது ஒரு கல் தட்டி காலில் ஒரு சின்ன ஒரு காயம், ரத்தம் வந்திருக்குது. சொன்னாங்க, நான் என்னையா பாவம் செஞ்சேன், கடவுள் ஏன் ஐயா என்னை இப்படி சோதிக்காரு? ஒரு சுகர் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன துளி ரத்தம் வந்திருக்கு, அதுக்கே அப்படி சொல்றோம், ஆண்டவரை பழி சுமத்துறோம், நம்மளே போய் இடிச்சிட்டு நம்ம ரத்தம் சிந்தி சாட்சியா வாழ்வோமா? ஆண்டவர் பார்ப்பார், என்ன மகளே பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க, உன்னையே புகழ்ந்து பாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எழுந்திருச்சு ஒருவேளை போயிடலாம். ஏன்னா அவர் வந்து மற்றவங்களை துதிச்சு நம்மளை நம்ம புகழ்ந்து பாடும் பொழுது கர்த்தர் அங்க இருக்க மாட்டார். அவரை துதிச்சு பாடும் பொழுதுதான் கர்த்தர் நமக்கு முன்பாக இருப்பார். அப்போ ஜெப அறையில நம்ம என்ன பாட்டு பாடுறோங்கிறதுல ரொம்ப ஒரு கவனமா இருக்கணும். கர்த்தரை துதிச்சு பாடணும். நான் பெரும்பாலும் ஜெப அறையில என்னுடைய தனி ஜெபத்துல கீர்த்தனை பாடல்கள் பாடுவது உண்டு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கீர்த்தனை பாடல்கள் சின்ன வயதிலேயே கேட்ட பாடல்கள்ன்றதுனால அந்த பாடல்களை பாடுறது வழக்கம். கீர்த்தனை பாடல் உங்களுக்கெல்லாம் பலருக்கு தெரியாம இருக்கலாம். தெரிஞ்ச கர்த்தரை துதிக்கிற பாடலை பாடுங்க. இப்ப நான் வந்து ஆதி திருவார்த்தை திவ்ய அற்புத பாலனாக பிறந்தார், அற்புத பாலனாக பிறந்தார், ஆதந்தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதந்தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதிரையோரிடேற்றிட, மாசற்ற ஜோதி தீரித்து ஓர் வஸ்து மரிய கன்னியிடம் உதித்தார், மரிய கன்னியிடம் உதித்தார். இப்படி இந்த கீர்த்தனை பாடல்கள் என்னுடைய ஜெப அறையில இந்த பாட்டு நிச்சயமா கேட்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. இந்த பாட்டை பாடும் பொழுதே தேவ பிரசன்னத்தை உணர முடியும். ஆனா கர்த்தரை துதிக்கும் பொழுது கர்த்தர் நம் பக்கத்துல. அது மட்டும் இல்ல, பாடல்களை பாடும் பொழுதும் அந்த பாடல் வரிகளில் உள்ள சத்தியத்தை, உண்மையை அறிந்து உணர்ந்து பாடணும். அதான் ரொம்ப முக்கியம். நம்ம பாடுறது என்ன, என்ன வார்த்தையை உச்சரிக்கிறோம், அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, அதெல்லாம் உணர்ந்து பாடும் பொழுது நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு நேராக ரொம்ப ஒரு ஐக்கியம் ஆகும். அப்படி இந்த பாடல் பாடுற வேளை துதிச்சு பாடும் பொழுதே தேவ பிரசன்னம் நம்ம மத்தியில வந்துடும். ஆண்டவர் கர்த்தர் நம்ம முன்னால வந்து உட்கார்ந்துருவார். துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன். அதன் பின்பாக என்ன செய்யணும்? நம்மை தாழ்த்தி மண்டியிட்டு எவ்வளவு தூரம் கர்த்தர் சமூகத்துக்கு முன்னாடி நம்மை தாழ்த்த முடியுமோ, முழங்கால் போட்டு அல்லது மண்டியிட்டு அல்லது நெடுஞ்சான் கடைன்னு சொல்லுவாங்களே, அப்படி விழுந்து கூட நம்முடைய பாரத்தை எல்லாம் ஒரு சமூகத்துல இறக்கணும். இறக்கி வச்சு ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நம்முடைய தேவைகளை, நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பங்களை துயரங்களை ஒவ்வொன்றா சொல்லணும். அதோடு மட்டுமல்ல, நம்ம சமுதாயத்துல தேசத்துல காணப்படுற காரியங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். இப்படி நம் மனவிட்டு பேசி ஜெபித்து விட்டு, எவ்வளவு நேரம் ஜெபிக்கினாலும் நல்லதுதான். அப்படி சொல்லிவிட்டு கடைசியாக வேத புத்தகத்தை எடுத்து, ஆண்டவரே வேத வசனத்தின் மூலமாக என்னோட பேசுங்க. பரிசுத்த ஆவியானவர் ஒரு வேத வசனத்துல உள்ள சத்தியங்கள் நமக்கு வெளிப்படுத்தலைன்னா நம்ம ஒண்ணும் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆவியானவரே உம்முடைய கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன், இந்த வேத வசனத்தின் மூலமாக என்னோட பேசுங்கன்னு சொல்லி நாம் உள்ளத்தில் ஏவப்படுகிற அந்த அதிகாரங்கள், அந்த காரியங்களை நாம் தொடர்ந்து வாசிக்கணும். தொடர்ந்து வாசிக்கும் பொழுது நமக்கான வார்த்தைகள் வரும் பொழுது அந்த வார்த்தை நம்முடைய இருதயத்தை தொடும். இந்த வரிசையா படிச்சுட்டு வரோம், ஏன்னா இந்த குறிப்பிட்ட வார்த்தை என்ன தொடுதே, இந்த குறிப்பிட்ட வார்த்தை என்னோட பேசுதே அப்படின்னா அதான் ஆண்டவர் உங்களோடு பேசுகிற ஒரு காரியம், உங்களுக்கு பதில் கொடுக்கிற ஒரு காரியம். இப்படி வேத வசனத்தின் மூலமாகவும் கர்த்தர் நம்மளோடு பேசுவார். அப்படி இல்லாம தரிசனங்கள் மூலமாக கூட நம்ம கூட பேச அவரால் முடியும். நாம் கண்களை மூடி செபிக்கும் பொழுது திடீரென ஒரு நாம் நினையாத கற்பனை பண்ணாத ஒரு காட்சி நம்முடைய கண்கள்ல காண்றதுக்கு ஆண்டவருடைய கிருபையின் நிமித்தம் கிடைக்கும். அப்படி ஒரு தரிசனங்கள், அந்த காட்சிகள் ஒரு வினாடியோ ரெண்டு வினாடியோ வந்துட்டு போயிடும். அந்த காட்சிகளை நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். ஒருவேளை நமக்கு அந்த காட்சியை புரிந்து கொள்ள முடியலைன்னா வேற எந்த ஊழியக்காரன் கேட்க வேண்டியதில்லை, கர்த்தர்ட்டே கேட்கலாம். கர்த்தரா ஆண்டவரே, இந்த தரிசனத்தினுடைய அர்த்தம் என்ன, விளக்கம் என்ன, என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னா ஆண்டவர் தெளிவாக நமக்கு சொல்லி கொடுப்பார். நம்ம நம்முடைய வாழ்க்கையில உள்ள காரியங்களுக்கு இந்த தரிசனங்கள் ரொம்ப உதவியா இருக்கும். இப்படி நாம் அந்த ஜெபித்து வேதத்தை வாசித்துட்டு தேவ சமூகத்துல விண்ணப்பம் பண்ணும் பொழுது நிச்சயமா உங்க ஜெபத்துக்கு ஒரு பதில் நிச்சயமா கிடைக்கும். மற்றவங்க நமக்காக ஜெபிக்கிறது நல்லதுதான், ஆனா நம்முடைய தனி ஜெபம் தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தைய, பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் கொண்டு வர முடியும். ஒரு 10 வருஷங்களுக்கு மேலா இருக்கும், எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், என்னை விட வயதுல மூத்தவர், அவருக்கு ஒரு கொடிய வியாதியை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அது ஒரு நம்ம அந்த வியாதியை சொன்னாலே ஒரு பயம் கொடுக்கும், ஐயோ இது வந்தா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய வியாதி. என்னை விட வயதுல மூத்தவர், அவருக்கு அந்த வியாதி வந்திருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்ட உடனேயே அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு என் உள்ளத்துல ஒரு ஏவுதல். அவரை போய் பார்த்து அவருக்கு ஒரு ஜெபம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய உள்ளத்துல ஒரு ஏவுதல் வந்தபடியினால நான் சரி நாளைக்கு போய் அவரை பார்க்கலாம், இன்றைக்கு தேவ சமூகத்துல நம்ம ஜெபம் பண்ணுவோம், அவருக்கு ஆண்டவர் என்ன வார்த்தை கொடுக்கிறார், அவருடைய வியாதி எப்படிப்பட்டது, அதன் முடிவு என்ன, இதெல்லாம் ஜெபத்துல கேட்கணும்னு சொல்லி நைட்டு ஒரு 8 மணி இருக்கும். 8 மணி வாக்கில் நான் ஜெப அறைக்குள்ள நுழையிறேன் அவருக்காக ஜெபிக்கிறதுக்காக. உள்ள நுழைஞ்சு கொஞ்ச நேரம் தான் உட்காந்து ஆரம்ப ஜெபம் பண்ணும் பொழுதே கரண்ட் கட் ஆயிடுச்சு. கரண்ட் கட்டானா எங்களுடைய ஜெப அறையில ரொம்ப நேரம் இருக்க முடியாது. அது வந்து ஒரு சின்ன அறை தான், 5 அடி அகலம் 10 அடி நீளம், ஒரு வால் மாதிரி இருக்கும். ஜன்னல் இருந்தால் கூட அங்கே வந்து ஒரு இருந்து ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ என்னடா இப்படி கரண்ட் போயிட்டே, சரி நாளைக்கு தானே நம்ம அவரை பார்க்க போகிறோம், நாளைக்கு காலையில் ஜெபம் பண்ணிட்டு போகலான்னு சொல்லி ஜெப அறையிலேருந்து எழுந்து அந்த கதவை திறந்து வெளியே வரும்பொழுது என்னுடைய உள்ளத்துல ஒரு கேள்வி, நில் அப்படின்ற ஒரு சத்தம். அது யாருக்கும் கேட்டிருக்காது, ஆனால் எனக்கு கேட்குது, ஏதோ கர்த்தர் என்னை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி. அப்போ நான் கதவை திறந்தவன் அப்படி அந்த கதவை பிடிச்சிட்டே அப்படி நிற்கிறேன், ஏதோ ஆண்டவர் நம்மோட பேசுறாருன்னு சொல்லி. அப்போ ஆண்டவர் என்னோட பேசினார், உனக்கு இந்த கரண்ட் இல்லாதனால இந்த ஜெப அறையில இருந்து உன்னால ஜெபிக்க முடியல, நீ நாளைக்கு ஜெபம் பண்ணலான்ட்டு போற, நீ யாருக்காக ஜெபம் பண்ண போறியோ அந்த மனுஷனுடைய வீட்டுல நான் இருக்க முடியல, அவனுடைய வீட்டுல அப்படிப்பட்ட ஒரு பாவம் இருக்கு, அருவருக்கத்தக்க பாவம், தகாத ஒரு பாவம் அவனிடத்துல இருக்கு, அதனால நான் அங்க இல்லை, நான் அங்க இல்லாதனால பிசாசு இப்படிப்பட்ட ஒரு கொடிய வியாதியை கொண்டு வந்திருக்கிறான், நீ போய் அவனை பாரு, நீ அவன் பாவத்தை சொல்லவும் முடியாது, சொன்னா அவன் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான், நீ அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், போய் அவனை பார்த்துட்டு அவனுக்காக ஜெபம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப கர்த்தர் அந்த வெளிப்படுத்தின அந்த பாவம் வந்து அருவருப்பானது, தகாத ஒரு காரியம். அவ்வளவு பெரிய பாவத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இதை யார்ட்டையும் சொல்ல முடியாது, அவர்கிட்டையும் சொல்ல முடியாது. ஐயோ இவ்வளவு பெரிய பாவம் இருக்குதா, அதனாலதான் அந்த வியாதி வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் போய் அவரை பார்த்தேன், விசாரித்தேன், அவருக்காக ஒரு ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். 10 வருஷத்துக்கு மேலாயிற்று. ஆண்டவருடைய கிருபையினால இன்றைக்கு அவர் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறார். அப்படி சில காரியங்களை கர்த்தர் நமக்கு வந்து நாம கேட்க தயாரா இல்லைன்னா கூட அவரே வந்து நம்மகிட்ட சொல்லுவார், அவர் சொல்ல விரும்புவார். சில காரியங்கள்ல ஆண்டவர் மௌனமா இருப்பார். சில காரியங்கள்ல நமக்கு பதிலே கிடைக்காது. நம்ம இவ்வளவு நாளா ஜெபம் பண்றோம், பதிலே கிடைக்காது, ஆண்டவர் பதிலே பேச மாட்டேங்காரு. அது உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு மட்டுமல்ல, எல்லா ஊழியக்காரங்களுக்கும் உண்டு. அதனால நம்ம போய் ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் பேசிடுவாரு அப்படின்லாம் கிடையாது. நம்மகிட்ட பேசுறது, காரியங்களை வெளிப்படுத்துறதெல்லாம் அவருடைய கிருபை. அதனால நம்ம போய் நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் என் கூட ஒண்ணுமே பேசல, மௌனமா இருக்கார், நான் ஜெபிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நிச்சயமா அவர் ஏற்ற வேளையில பேசுவார். எனவே ஜெபத்துல இதெல்லாம் நம்ம கை கொண்டு ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு தேவ பிரசன்னத்தை உணர முடியும். ஜெபத்துல ஒரு ஒரு வல்லமையா நம்ம ஜெபிக்க முடியும், சோர்ந்து போகாம ஜெபிக்க முடியும். ஜெபத்தை குறித்து ஒரு சின்ன காரியத்தை உங்களோட பேசியிருக்கிறேன். சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க. ஊழியக்காரங்களுடைய ஜெபத்தை விரும்புறது தப்பு இல்லை, அதையே நம்பிக்கொண்டு இருக்காதங்க. கர்த்தர் ரொம்ப வருத்தப்படுவார். நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஊழியக்காரங்களை உங்கள் ஜெப உதவிக்கு நாடுங்க. அது ஒரு உதவி தான், ஜெப உதவி தான். அதே உங்களுக்கு ஒரு தீர்வா இருக்காது. கர்த்தர் உங்களோடு பேசுவார். அவர் எல்லா மனுஷரோடும் பேச ரொம்ப சித்தமா இருக்கிறார். மனுஷன் அதுக்கு தான் உண்டாக்குனார். மனுஷனோட பேசணும், மனுஷனோட உறவாடணும்னு தான் ஆண்டவர் ஆசைப்பட்டார். ஆதாம் ஏவாளை உண்டாக்கி நீங்க இங்க பூமியில இருங்க, நான் பரலோகத்துல இருக்கேன்னு சொல்லி பரலோகத்துல இருக்கல. பகலின் குளிர்ச்சியான வேளையில அப்படியே உலா வருவாராம். வந்து என் பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்காங்களா, உங்களுக்கு என்ன எதுவும் இன்னும் எதையாவது படைக்கணுமா, அவங்களுக்கு தேவையானதை அப்படி பாருங்க. எவ்வளவு ஒரு அன்புள்ள தெய்வம் பாருங்களேன். அப்படி குளிர்ச்சியான வேலையில உலாவி அவர்களோடு ஒரு உறவாடுகிற ஒரு நல்ல ஒரு தெய்வம் நம்முடைய ஆண்டவர். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. நல்லா ஜெபம் பண்ணுங்க. நான் சொன்ன ஒரு சின்ன சின்ன யோசனைகளை நீங்க கை கொள்ளுங்க. தேவ பிரசன்னத்தை உணர முடியும். உங்களுக்காக நான் ஒரு ஜெபம் பண்ணிட்டா. அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான வேலைக்காக உம்மை துதிக்கிறோமப்பா. இந்த நாளிலும் நீர் பேசின இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரும் ஜெப வாழ்க்கையில ஒரு அக்கினியாக ஆண்டவரே எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யுங்கப்பா. பிள்ளைகளுடைய சமூகத்துல வரும் பொழுது நீங்க அவங்களோட பேசுங்க, அவங்களோட குற்றங்களை மன்னிங்க, அவங்க காரியங்களை வெளிப்படுத்துங்க, ஆசீர்வாதமான நன்மைகளை கொடுங்க. அவர்கள் ஒரு பதிலை பெற்றுக்கொண்டேன், கர்த்தர் என்னோடு பேசினார் என்ற ஒரு திருப்தியோடு இந்த ஜெபத்தை நிறைவு செய்ய கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஒரு ஜெப ஆவியினால் நிரப்பி உம்முடைய வல்லமையான கரத்தினால மூடி பாதுகாத்து கொள்ளுங்க. இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, ஜெபத்தை குறித்து பேசியிருக்கிறோம். சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்றோம். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோட இருக்கிறார். அல்லேலூயா.